தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஞானியாகிவிட்டால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் ஞானியாக மாறவோ மாற்றவோ முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தோட்டத்தில் அரச மரம், மாமரம், தென்னை மரம் உள்ளன. அரச மரம் ஞானம் பெற்றால் மற்ற மரங்கள் அரச மரமாக மாற்றவோ மாறவோ முடியாது. விதைக்கு தக்கபடி குணம் இருக்கும். எல்லோருக்கும் மலருக்கு தக்கபடி மனம் இருக்கும். எல்லா மலரையும் ஒரே மனமாக மாற்ற முடியாது. பாற்கடலில் பிறந்த ஸ்ரீலட்சுமி பூலோகத்தில் பிறந்து தந்தை சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசை. அந்த ஆசையை பூர்த்தி செய்ய எடுத்ததுதான் ஆண்டாள் அவதாரம். கடவுளே ஆனாலும் எண்ணிய விதைக்கு பிறவி அமைத்ததே தீரும். அதனால் பெரியாழ்வார் தோட்டத்தில் பிறந்து ஆண்டாள் என்னும் திருநாமம் பெற்று தந்தையின் வளர்ப்பில் தந்தை சுகத்தை அனுபவித்தால் அவதார பலன் பூர்த்தியான பின் ரங்கனை அடைந்தால் உலக சக்திகளே தாய் தந்தை உலகத்திற்கு ஆசைப்படும் போது நீ தாய் தந்தை வைத்து கொண்டு அவர்களை மதிப்பதில்லை. பலூனை ஊதினால் அதில் காற்று அடைபட்டு உருவம் மற்றும் உயிர் பெற்று நகர்வது போல் அணுக்களின் பிராணன் உட்புகுந்து அணுக்களை உயிர் பெற்றதாக தோன்றச் செய்து அதை செயல்படுத்துகிறது. பிராணன் சென்றுவிட்டால் அணுக்கள் இறந்துவிடும். டப்பாவில் அடைக்கப்பட்ட தானியத்தில் எப்படி பூச்சிகள் வருகிறது? தானியத்தில் உள்ள அணுக்கள் காற்றோடு சேர்ந்து வண்டாக மாறுகிறது. வண்டு வெளியிலிருந்து வரவில்லை. அணுக்களும் பஞ்சபூத சக்திகளும் சேர்ந்து நடத்தும் நாடகமே தான் அனைத்தும் தேகத்திலும் நடக்கிறது. புருவ நடுவில்தான் ஆனந்தமய கோஷம் உள்ளது. உருவம் அற்றது, பிரம்மத்தோடு தொடர்புடையது. ஆனந்தமய கோஷம் பிரம்மத்தோடு தொடர்பு கொண்டு ஒளியாக தோன்றும். 4 கோஷங்களையும் தாண்டி ஐந்தாவது கோஷமே பிரம்மத்தோடு இணையும். ராஜரிஷி விஸ்வாமித்திரர் அருளப்பட்ட காயத்ரி மந்திரத்தின் பொருள் அறிந்து கொள்ளுங்கள். ஓம் பூர்வஸ்வாக ஓம் தத்சா வதுர் விரேணம் பர்கோ தேவசே தீமகி தியோ யோனா பிரச்சோதயா. பொருள்: பூர் புவ ஸ்வ என்னும் 3 லோகங்களிலும் ஒளியாக உள்ள சக்தியை தியானிக்கிறோம். இதையேதான் தவத்திலும் உங்களுக்கு கூறுகிறோம். உங்கள் உருவத்தையோ மற்ற உருவத்தையோ சிந்தனை செய்யாமல் அந்த ஒளியை மட்டும் புருவநடியில் தியானித்து ஒளியை ஒளிரச் செய்ய வேண்டும். விளக்கின் திரியை தூண்டி விடுவது போல் எந்த காரணத்தை கொண்டும் உங்கள் உருவத்தை நினைக்காதீர்கள். அது நீங்கள் அல்ல, உடல்தான். அதில் எதையும் வாங்கி கொள்ள முடியாது. உடல் ஒரு உணர்வு, அந்த உணவை மட்டுமே வைத்துக்கொள்ளும். உடல் ஒரு உணவு பை, அது உணவை மட்டுமே வைத்துக்கொள்ளும். இட்லியின் வடிவமும் அதன் பெயரும் நீ அதை உண்டவுடன் மறைந்து விடுகிறது. தோசை, இடியாப்பம் மற்றும் பழங்கள் என அனைத்து உணவுகளும் நீ உண்டவுடன் அதன் வடிவமும் அதன் பொருளும் அழிந்து விடுவது போல் இந்த உடலை நீ என்று அந்த வடிவம் நாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் உடலெனும் வடிவமும் உன் மனிதனெனும் பெயரும் இட்லி தோசை போல அனைத்தும் மறைந்துவிடும். மறையும் இந்த உடலை நீ என்று எண்ணாமல் பிரம்மத்தோய் நாடு. ஒளிதான் உன் நிஜ சுரூபம். உடல் உணர்வுடன் இருந்தால் நீ உடலில் இருக்கிறாய் என்று பொருள். உடலை மறந்த நிலையில் இருந்தால் நீ பிரம்மத்தில் இருக்கிறாய் என்று பொருள். ஏனென்றால் உடலுக்கு உணர்வு இல்லை. பிரம்மத்தில் ஒளியில்தான் நமக்கு உணர்வு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்த வேண்டும். மற்றபடி நீங்களாக எதையும் நடத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மின்சாரம் இல்லாமல் வானொலி பாடாது. அந்த காலத்தில் ஜாதிதான் நான் என அகங்காரத்தை உண்டு பண்ணியது. தற்போது பணம் தான் என்னும் அகங்காரத்தை உண்டு பண்ணுகிறது. பணம் சேர்த்ததும் ஸ்தானத்தை அவர்கள் மதிப்பதில்லை. பணம் உள்ளவர்களுக்கே மேடை. குணம் உள்ளவன் குப்பைக்கு அருகில் இருக்கிறான். சீமாறு செருப்பை போல ஞானிகளை தன் தேவைக்கு பயன்படுத்தி நினைக்கிறார்கள். யாரும் பிரம்மத்தை பயன்படுத்த முடியாது. பிரம்மத்தோடு இணையத்தான் முடியும். கேள்வி தோன்றாமலும் பதிலை தேடாமலும் எப்பொழுதும் நீ இருப்பாயோ அப்பொழுது நீ பிரம்மமாகி விடுவாய். கேள்வியும் பதிலும் புத்திக்கு மட்டுமே. பிரம்மத்திற்கு கேள்வியும் இல்லை பதிலும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரே, என்னிலே இருந்த யான் உணர்ந்து கொண்டேனே. சிவவாக்கியார் கூறுகிறார், எனக்குள்ளே இருந்த மற்றொரு உடலை, ஒளி தேகத்தை நான் அறிந்ததில்லை. அந்த ஒளி தேகத்தை நான் அறிந்து கொண்ட பின் அந்த ஒளியை என்னை தவிர மற்றவர்களை காண முடியவில்லை. அவருக்கு உள்ள தேகத்தை ஒளியால் அவராரே காண முடியும். அந்த வல்லமை யாருக்கு கிட்டுமோ இதை அந்த ஒளியிலேயே இருந்து மனதை அதிலேயே நாட்டம் வைத்து உணர்ந்தேன் என்று கூறுகிறார். இந்த உடல் அந்த உடலை அறிந்து உணர்ந்து கொண்டான் என்று பொருள். கொண்டானே என்று மற்றொரு உடலை நாம் கூறுவது போல கூறுகிறார் சிவவாக்கியார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம், வணக்கம்.